அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் கிடையாது. ஆனால் உங்களுடைய விருப்பத்தை ஒரே நிமிடத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு டெக்னிக்கை தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக செய்யலாம். மிகவும் எளிமையானது தான். ஒரு நிமிடம் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக உங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க உண்மையை சார்ந்த விஷயங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதற்கு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு டைமும் வேஸ்ட்டாக போகிறதில்ல. உங்கள் மனசில் என்ன விருப்பம் இருக்கோ அதை நிச்சயமாக இது நிறைவேற்றி தரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு டெக்னிக் பார்த்திங்கன்னா முழுக்க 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 உண்மையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உடனடியான பலனை தரக்கூடியது. உங்களுடைய ஒரே ஒரு விருப்பத்தை, ஒரே ஒரு ஆசையை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. இதை செய்ய போகிறதுக்கு முன்னாடி அதாவது ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகாலையிலையும் நீங்கள் செய்யலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. முதல்ல ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில் கட்டை விரலில், அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கு கீழே இந்த ஒரு நம்பரை எழுதிக்கோங்க. 1167692. இதில் எப்படி இருக்கோ அதே போல் உங்கள் கையில் எழுதிக்கோங்க. Red colour marker sketch pen என்ன இருக்கோ அதால் 1167692 அப்படின்னு இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்படி இந்த நம்பரை எழுதிட்டீங்க இல்லையா? இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை ஒரு நிமிடம் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இந்த நம்பரை உங்கள் கையில் எழுதிட்டீங்க. இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அதற்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. Golden sunrise divine progress, golden sunrise divine progress, golden sunrise divine progress அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். கையில் இந்த நம்பரை எழுதிருக்கீங்க இல்லையா? இந்த நம்பரை பார்த்து இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். இப்படி ஒரு நிமிஷம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய விஷ், உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை ஒரு நிமிடம் உங்களுக்கு கிடைத்தது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணணும்.
நான் எதிர்பார்த்த நல்ல வேலை எனக்கு நல்ல முறையில் கிடைத்து விட்டது. நான் எதிர்பார்த்த நல்ல வேலை எனக்கு நல்ல முறையில் கிடைத்து விட்டது. நான் எதிர்பார்த்த சேலரி 50,000 எனக்கு நல்ல முறையில் கிடைத்து விட்டது. நான் எதிர்பார்த்த சேலரி 50,000 எனக்கு நல்ல முறையில் கிடைத்து விட்டது. நான் விரும்பிய இந்த நபர், அதாவது நீங்கள் விரும்பிய நபருடைய பேரை கூட இங்கே இந்த இடத்துல சொல்லலாம். அவருடைய பேரை சொல்லி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய பேரை சொல்லி நல்ல முறையில் இவர் கூட எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது, இது போலையும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு என்ன ஆசையோ அது வந்து நடந்து முடிஞ்சு விட்டது அப்படின்றத நீங்கள் ஒரு நிமிஷம் ரிப்பீட்டடாக சொல்லணும். ஒரு நிமிஷம் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லணும். ஒரு நிமிஷம் உங்களுடைய பிரார்த்தனை நடந்து விட்டது போல் நீங்கள் சொல்லணும். இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சிட்டிங்க இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எதிர்பார்த்த விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க, எந்த அளவுக்கு நிம்மதியாக இருப்பீங்க, அது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு உங்கள் கையில் இந்த நம்பர் எழுதியிருக்கீங்க பாருங்கள். உங்களுடைய இரண்டு கையுமே கிளாப் பண்ணணும், அதாவது கை தட்டணும். ஒரு நிமிஷம் நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருக்கணும். நான் எதிர்பார்த்த இந்த ஒரு வேலையை எனக்கு பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன். அதுபோல் உங்களுக்கு என்ன சொல்ல முடியுதோ அது போல், அதாவது நீங்கள் வந்து எதிர்பார்த்து ரொம்ப நாளாக காத்து கொண்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடச்சிடுச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப வந்து குஷியாக இருப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்கள்ல. அதே போல் இமேஜினேஷன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் உங்களுடைய இரண்டு கைகளையும் நீங்கள் தட்டணும். இவ்வளோ தான் நீங்கள் செய்யணும். இப்படி உங்களுடைய இரண்டு உள்ளங்கையும் நம்ம கிளாப் பண்ணுவோம்ல, தட்டுவோம்ல, கை தட்டுவோம்ல, அது போல் ஒரு நிமிடம் நீங்கள் தட்டிடுங்க. அவ்வளோதான். இப்படி செஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் இன்றையோட மறந்துடுங்க. இந்த ஒரு மெத்தடை செஞ்சு இன்றையோட நீங்கள் மறந்துடுங்க. கண்டிப்பாக எந்த விஷயத்திற்காக இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் இந்த மிராக்கல் நம்பரை உங்களோட கையில் எழுதி உங்களுடைய இரண்டு கையும் தட்டுனீங்களோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு விஷயங்களாக இருந்தால் ஒரே நிமிடத்தில் ஒரு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனையை அது நிறைவேற்றி தரும். முழுக்க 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 இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிசல்ட்டை கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேர் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துருக்கு. சப்போஸ் கொஞ்சம் பெரிய வேண்டுதல் அப்படின்னா இதை வந்து தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் இல்லைன்னா 21 நாட்கள் எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணீங்களோ அதே நேரத்தில் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக இதுவரைக்கும் நடக்காது அப்படின்னு நீங்கள் விட்ட விஷயத்தை இதை நடத்தி கொடுக்கும். இது எதற்கு வேண்டும் என்றாலும் நீங்கள் சொல்லலாம். அவசரமாக பணம் தேவைப்படுது, அதற்கு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். யாரிடமாவது பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சொல்லலாம். இல்லை விரும்பியவர் வந்து அவருடன் வந்து உங்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னாலும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், விரும்பிய காலேஜில் சீட்டு கிடைக்கணும், இது போல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கை தான் நம்ம பார்த்துருக்கோம். இது நீங்கள் கேட்டதை பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்தே தீரும்.
இந்த நம்பரும் பார்த்திங்கன்னா, இந்த சுவிட்சோடும் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். என்றைக்கு வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் தொடங்கலாம். தொடர்ந்து ஒரு 11 நாள் இல்லைன்னா 21 நாட்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயம் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.